கடலாடி பொறியியல் கல்லூரி மாணவர் கௌதம் கேரளா நண்பர்களுடன் சுற்றுலா சென்ற நிலையில் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. கிராம மக்கள் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி அருகே பொதிகளம் கிராமத்தை சேர்ந்த 22 வயதான கௌதம், இவர் கோயமுத்தூரில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் எம்டெக் இரண்டாம் ஆண்டு கல்வி பயின்று வருகின்றார். இந்த நிலையில் வார விடுமுறை தினத்தை முன்னிட்டு தனது பொறியியல் கல்லூரியில் கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் உள்ளிட்ட 10 நபர்களுடன் கேரளாவிற்கு தனி வாகனத்தில் சுற்றுலா சென்றனர். சித்தூர் என்ற கிராமத்தில் நீரோடையில் சக நண்பர்களுடன் குளித்துக் கொண்டிருந்த போது திடீரென நீர் சுழற்சி ஏற்பட்டு அதில் இழுத்து செல்லப்பட்ட கௌதம், நெய்வேலியை சேர்ந்த அருண்குமார் இருவரும் பரிதாபமாக உயிரிழந்தனர். அவர்கள் உடலை கைப்பற்றிய கேரளா போலீசார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடற்கூறு ஆய்வுக்கு பின் சொந்த கிராமத்திற்கு அனுப்பி வைத்த நிலையில் தற்போது கொண்டு செல்லப்பட்டு வருகின்றது. பொறியியல் கல்லூரி பயின்ற கௌதம் இறந்த செய்தி கேட்ட பொதிக்குளம் குடும்பத்தினர் மற்றும் கிராமத்தினர் மிகுந்த சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர்.